ஸோ ஆறாவது முருகர் செலக்ட் பண்ணவங்களுக்கான murugan message கார்டு. ஸோ இது அறுபடை வீடு முருகர், திருப்பரங்குன்றம் முருகர். திருப்பரங்குன்றம் முருகர்னாலே கல்யாண முருகராக தான் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அங்கே கல்யாணம் பண்ணுன்றது நிறைய பேர் கனவாகவே இருக்கும். இல்லை அங்கே நடக்கிற கல்யாணத்தில் அட்டன் பண்ணுறதாவது ஒரு கனவாக இருக்கும். ரீசெண்டாக நாங்களும் போய் அட்டன் பண்ணிட்டு ஒரு கல்யாணம். ரொம்ப அங்கே போனதுக்கப்புறம் எனக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடச்சிது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த அறுபடை வீடு நாங்கள் க முடித்தோம். எப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஸ்டார்ட் பண்ணோம். எட்டு வருஷம் ஆகி ஸ்டார்ட் பண்ணி அப்போ தான் முடி போன வருஷம் தான் முடித்தோம் அந்த அறுபடை வீடு. அந்த பயணத்தில் கடைசி அங்கே தான் போய் முடித்தோம். ஆனால் ரொம்ப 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 ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த திருப்பரங்குன்றம் கோவிலே. ஓகே, ஸோ அதனுடைய இது நம்ம சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் மெசேஜ் முதல்ல பார்த்துலாம்.
ம் மெசேஜ் பார்த்துடலாம்.
தவம் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்லும். மேலும் இந்த தவமானது உன் திருமண வாழ்வையும் முறைப்படுத்தும். அந்த தவமும் திருமண வாழ்வும் அமைய என் சன்னதிக்கு வா. ஸோ இங்கே இவங்களுக்கான முருகர் மெசேஜே, கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், துணையோட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகிறதே ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். சில பேருக்கு எனக்கு இங்கே இப்போ ஃபீல் ஆகுறது அம்மா அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க இந்த கார்டை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எந்த கல்யாணமாக இருந்தாலும் என் சன்னதிக்கு வா, ஃபேமிலியோட வா, நிச்சயமாக அந்த பிரார்த்தத்தை நான் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொன்று, நிறைய பேருக்கு கல்யாண முருகர் தான் தெரியும்.